மாவட்டம் அவிநாசியில் வரதட்சணை அடிமை செயல்களில் தள்ளப்பட்டு உயிரிழந்த ரித்தன்யா சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியுள்ளது கடந்த ஏப்ரல் மாதம் கவின்குமாருடன் திருமணம் நடைபெற்றது வயதான ரித்தன்யா தன்னுடைய திருமணத்தின் கொடுக்கப்பட்ட முன்னூறு பவுண்ட் நகை ரூபாய் எழுபது லட்சம் மதிப்புள்ள வால்வோ கார் உள்ளிட்ட பொருட்களை பற்றி வெளியான வீடியோக்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது ஐநூறு பவுண்ட் நகை தருவதாக கூறி முன்னூறு பவுண்ட் மட்டுமே வழங்கப்பட்டது என்றும் மேலும் குமாருக்கு தொழில் துவங்க உதவ வேண்டும் எனவும் தன்னை மாமனார் மாமியார் மற்றும் கணவன் அடிக்கடி கொடுமைப்படுத்தியதாகவும் தனது தந்தைக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோ பதிவு பூச்சி மருந்து குடித்து தனது காரில் தற்கொலை செய்து கொண்டார் இந்த சம்பவம் தொடர்பாக ரித்தன்யாவின் கணவர் கவின் குமார் மற்றும் அவரது தந்தை ஈஸ்வரமூர்த்தி கைது செய்யப்பட்டுள்ளனர் மாமியார் சித்ரா தேவி காரணமாக வீட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளார் இந்த நிலையில் ரித்தன்யா திருமணத்தின் பொழுது கொடுக்கப்பட்ட நகைகள் மற்றும் ரூபாய் எழுபது லட்சம் மதிப்புள்ள வால்வோ காரில் அவர் சிரித்தபடி மகிழ்ச்சியாக பயணிக்கும் வீடியோ காட்சிகள் தற்பொழுது வெளியாகி சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது